ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் கடையிலும் கேழ்வரகு இட்லியும் தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான பொருள் பாருங்கள். நல்லா ஒரு 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து பூண்டு. கத்திரிக்காய் நல்லா தண்ணியில் அரிஞ்சு போட்டுட்டேன். இது எப்படின்னா, நைட்டே நான் கேழ்வரகு ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் இது வந்து 2 டம்ளர் கேழ்வரகு, நல்லா பெரிய டம்ளர், 2 டம்ளர் கேழ்வரகு, அரை டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் பச்சரிசிங்க, கொஞ்சோண்டு வெந்தயம். கேழ்வரகு மாவு எப்படி அழகாக காலையிலே அரைச்சி வச்சுட்டேங்க. இது எப்படி அழகாக பூத்து வந்துருக்கு பாருங்கள். இதை நான் இட்லி ஊற்றும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாங்க இப்போ வந்து கத்திரிக்காய் கடையில் செய்யறத பார்க்கலாம். இப்போ நம்ம வானலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றினாதான் சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் கடையல். ஜீரகம் போட்டுக்கோ. ஜீரகம் போட்டால் செம்மையாக இருக்கும், வாசனையாக இருக்கும் ஜீரகம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி போட்டுக்கோம். நல்லா வதங்கி வர்றதுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துப்போம். ஓரளவு வதங்கிட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் சேர்த்துப்போம். இப்போ கடையும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுப்போம். மஞ்சள் தூள் போட்டுக்கோம். வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கோம். எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுப்போம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. நல்லா சூப்பராக எல்லாமே நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்க. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா, தேவையான தண்ணி வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கோம். எல்லாம் நல்லா வெந்த பிறகு உங்கள்கிட்ட நான் கடையும் போது காமிக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. இந்த டைமில் நம்ம வந்து நல்லா சூப்பராக நல்லா தள தளன்னு வந்துட்டு பாருங்க. கத்திரிக்காய் நல்லா வந்து இந்த நல்லா ரெடி பண்ணிட்டு இங்கே வச்சுருக்கேன் பாருங்க. ஆறட்டும். இங்கே மண் சட்டி மத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கெட் இந்த பக்கம் அப்படியே ஆறுன பிறகு நம்ம என்ன செய்யணும், இட்லி ஊற்றி வச்சிடும். தண்ணி இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேன். நல்லா மாவு நல்லா பூத்து வருது பாருங்க. இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், கேழ்வரகு அளவுகள்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தோசை ஊற்றினா எனக்கு நாங்கள் இட்லி, எங்களுக்கு இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு இட்லி தான் பிடிக்கும். கேழ்வரகு தோசையோட இட்லி ஊற்றினோம்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இதுமாரி இட்லி தோசை எல்லாம் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். 2 கிளாஸ் கேழ்வரகுக்கு அரை கிளாஸ் வந்து உளுந்து, அரை கிளாஸ் பச்சரிசி, கொஞ்சோண்டு வெந்தயம். அடுப்பில் வச்சு விட்டுறோம். வாங்க மண் சட்டியில் கடையும்.
கடையலும் ஓகே ஆயிடுச்சுங்க. தோசை இட்லி, கேழ்வரகு தோசை கேழ்வரகு இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா மண் சட்டில் போட்டு நல்லா கடைஞ்சாச்சு. இப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்துருவோம். இட்லி செம்மையாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இட்லி ரெடி ஆயிடுச்சு. தோசை பாருங்க, தோசையும் ஊற்றலாம். அருமையாக இருக்கு பாருங்க தோசை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இருங்க வரேன். இது வந்து கத்திரிக்காய் கடையில் பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். தோசையும் சூப்பராக இருக்குங்க. இட்லி இங்கே பாருங்க, இட்லி செம்மையாக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கத்திரிக்காய் வாங்குனீங்கன்னா இதேமாரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. முழுசாக வந்து நான் இட்லி பானில் அவிச்சு அதையும் போட்டு கடைஞ்சிருப்பேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், அதுவும் நான் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அம்மு ஆ காமிங்க, நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க. ஆ கட்டுறா, நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு மம்மி.
சூப்பராக இருக்குங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு இப்போ சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.